சாதாரண நோய்களுக்கு பக்க விளைவு இல்லாத வீட்டிலேயே செய்யக்கூடிய சில கைவைத்திய முறைகளை இப்போ தெரிஞ்சுக்கலாம். இருமலுக்கு ஆடாதோடை கசாயத்தை தேனுடன் கலந்து அடிக்கடி குடித்து வரலாம். கண் சிவந்திருந்தால் கண்ணில் thaipaal விடவும். படிக பன்னீரையும் கண்களில் இடலாம். வெள்ளை படுதலுக்கு கீழா நெல்லி கசாயம் மற்றும் நெல்லிக்காய் தூளில் பனை வெல்லம் கலந்து சாப்பிடலாம். குழந்தைகளின் சளிக்கு வெற்றிலை, கருந்துளசி சாற்றை தேனில் கலந்து கொடுக்க வேண்டும். சொத்தை பல் வலிக்கு சுக்கு, கற்பூரம், உப்பு கலந்து பல்லில் வைத்தால் தீவிரமான வலியை உடனே கட்டுப்படும். பிறகு தகுந்த வைத்தியம் செய்து கொள்ள வேண்டும். காலில் சுளுக்கு வலி ஏற்பட்டால் சூடான உப்பு புளி இரண்டையும் சேர்த்து பத்து போட வேண்டும். வயிற்று வலிக்கு நெய், சுக்கு, சர்க்கரை கலந்து கொடுக்க வலி குணமாகும். வயிறு நெஞ்சு எரிச்சலுக்கு உலர் கருப்பு திராட்சை, கடுக்காய், சர்க்கரை ஆகியவற்றை சம அளவு சாப்பிட வேண்டும். அவற்றை அரைத்து வில்லைகளாகவும் சாப்பிடலாம். பாலுடன் சுக்கு கலந்து உட்கொள்வதும் பலனளிக்கும். வயிற்று வலிக்கு ஓமத்தை அரைத்து மோரில் கலந்து குடித்து வர வயிற்று வலி குணமடையும். வாந்தி குமட்டலுக்கு இஞ்சிச்சாறு வெங்காயச்சாறு கலந்து பருகலாம். இஞ்சி சாற்றில் புதினா சாறு, சிறிது உப்பு, வெங்காயச்சாறு கலந்து குடித்தால் அஜீரணம், குமட்டல், பசியின்மை, வயிறு உப்புசம் ஆகியவற்றிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குழந்தைகளின் மார்பு சளிக்கு வேப்பெண்ணெயை மார்பு, முதுகு பகுதியில் தடவ வேண்டும். சாதாரண தீப்புண்ணுக்கு சோற்று கற்றாழையில் உள்பகுதியில் உள்ள சோற்றை எடுத்து தடவலாம். மேலும் இது போன்ற கை வைத்தியங்களை பற்றி அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.